விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி அபரிதமாக எக்கு தப்பாக கூடிட்டு இருக்கு. இது எப்படி போயிருக்கு அப்படின்னா, காருக்கும் ஆப்பு சோறுக்கும் ஆப்புங்கிற அளவுக்கு ஒரு ஆப் உலகமாக மாறி போச்சு. இது உணவகங்களுக்கும் ஒரு உற்பத்தியாளனுக்குமே ஆபத்தான ஒரு விஷயம். கண்ணுக்கு தெரியாத வெளிநாட்டு முதலாளியினுடைய வீக்கத்துக்கு மட்டும்தான் பயன்படணுமா? இது எல்லாம் நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. விரல் நுனியில் உலகம் அப்படின்னு சொல்ற மாதிரி எதை வேண்டுமானாலும் நம்மளுடைய கைபேசியில் இருக்கக்கூடிய ஒரு ஆப் மூலமா இந்த உலகத்தின் எந்த ஒரு மூலை முடுக்குக்குள்ளேயும் போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு இது வளர்ந்துட்டு வருது. இது எப்படி போயிருக்கு அப்படின்னா, காருக்கும் ஆப்பு சோறுக்கும் ஆப்புங்கிற அளவுக்கு ஒரு ஆப் உலகமா மாறி போச்சு. இது வந்து உண்மையிலே ஒரு பக்கம் தட்டையை யோசிச்சு பார்த்தா நல்லது தானே. கை நுனியில இருந்து டகால்னு ஒரு ஆப் அமைக்கி நமக்கு வேண்டிய டாக்டர் வேணுமா, நமக்கு வேண்டிய வீடு வேணுமா, நமக்கு வேண்டிய கார் வேணுமா, சோறு வேணுமா, எல்லாத்தையும் தேடிக்கலாமே அப்படிங்கிற ஒரு பார்வை நமக்கு தோணலாம். ஆனால் உண்மையிலேயே நாம் தேர்ந்தெடுக்கிறோமா இல்லை இந்த ஆப்பு தேர்ந்தெடுக்குதா அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். சமீபத்தில் ஒரு செய்தியை கடந்து போக நேரிட்டுச்சு. கிட்டத்தட்ட ஒரு நிறுவனத்துக்கு ஒரு பில்லியன் டாலர் வந்து முதலீடு வெளிநாட்டில இருந்து அந்த கம்பெனிக்கு வந்திருக்கு. அந்த கம்பெனி வந்து என்ன பண்ணுதுன்னா, போன் அடிச்சா சோறு கொண்டு வந்து தருது நமக்கு. அந்த கம்பெனியை வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் இளைஞர்கள் அதை பயன்படுத்துகிறாங்க. அந்த நிறுவனத்துக்கு கிடைச்ச முதலீடை பற்றி செய்திகள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு இதை படித்து பார்க்கும்போது அந்த நிறுவனத்தினுடைய முக்கியமானவங்கெல்லாம் பேசுகிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் இன்னும் அடுத்த ஐந்தாறு ஆண்டுகளில் பெரிய நகர்ப்புறத்தினுடைய அத்தனை இரவு உணவுகளையும் நாங்கள் தான் சப்ளை பண்ணுவோம். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம உடலுக்கு ஆபத்து விளைவிக்காத ஆரோக்கியத்துக்கு துணையான உணவை இதன் மூலமாக தேர்ந்தெடுக்க முடியுமான்னா நிச்சயமாக அதுக்கு ஆபத்து இருக்குது. நீங்கள் வந்து உங்களுடைய மொபைல் ஃபோனில் அந்த நிறுவனத்தினுடைய ஆப் இருக்குது உங்கள்கிட்ட, மசால் வடை சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிட்டு அதில் போய் மசால் வடைன்னு தேடுறதுக்கு உங்கள் கை உங்களோட அலைபேசியை அழுத்துறதுக்கான ஒரு பத்து வினாடிகளுக்குள்ள அதிலிருந்து ஒரு பாப்பப் ஆகும் ஒரு விளம்பரம். எதுக்கு மசால் வடை, நான் பர்கர் கொடுக்குறேன், இந்த பர்கர் வந்து உன் ஹெல்த்துக்கு நல்லது, கடையை விற்கிறத விட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு தெரியுமா உனக்கு, உன் கான்டாக்டில் இருக்க உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டு போன வாரம் இதை வாங்கினா உடனே மசால் வடையை யோசித்த பையன் டபால்னு மாறி இந்த பர்கரை சாப்பிட்றலாமே அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள் அவன் தள்ளப்படுவான். உங்கள் கைகளாலேயே உங்கள் மூளையை சலவை செய்ய வைத்து அது மூலமாக தனக்கு விருப்பமான ஒரு பொருளை விற்பனை செய்வதற்கு இந்த ஆப்புகள் பயன்பட ஆரம்பிக்கும். அப்படி இருக்கும்போது இந்த உணவு விஷயத்தில் இதெல்லாம் உள்ளே வந்தது அப்படின்னா, ஏற்கனவே இளைய சமூகம் வந்து நேரடியாக அந்த துரித உணவுகளின் பிடியில் போயிட்டு இருக்காங்க. ஆபத்தானதுன்னு எவ்வளவு கத்துனாலும் அது ஒரு பக்கம் யங்ஸ்டர்ஸ் மத்தியில் போய் கொண்டு இருக்குங்கிறப்ப இது மாதிரியான செயலிகள் பெரிய அளவில் வந்து இந்த குப்பை உணவுகளை உடலுக்குள் கொண்டு செல்வதற்கான ஒரு ஊடகமாக மாறிடும். அடுத்து ரெண்டாவது, உணவகங்கள் நினைக்கிறாங்க இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு அடிஷ்னல் இன்கம் தானே, இப்படி மூலமாக போகலாம் அப்படின்னு. ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த செயலி முன்னிறுத்துகிற உணவு மட்டும்தான் நுகர்வோரை போய் சேரும். இது உணவகங்களுக்கும் ஒரு உற்பத்தியாளனுக்குமே ஆபத்தான ஒரு விஷயம். இந்த ரெண்டு வகையில் நம்ம யோசிக்கணும். அறிவியல் அற்புதமான விஷயம்தான். ஆனால் அந்த அறிவியல் வணிகத்துக்கு மட்டும்தான் பயன்படணுமா? அதுவும் பெரு வணிகத்துக்கு மட்டும்தான் பயன்படணுமா? அந்த அறிவியலின் வளர்ச்சி வந்து யாரோ ஒரு கண்ணுக்கு தெரியாத வெளிநாட்டு முதலாளியினுடைய வீக்கத்துக்கு மட்டும்தான் பயன்படணுமா? இது எல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.